நம்ம என்ன நினைக்கிறோம், ஜெபம் பண்ணும்போது இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே அப்படி சொல்லி முடிச்சுட்டு ஏதோ ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட்டோமா நினைக்கிறோம். ஆனா do you know the power in the name of Jesus? இயேசுவின் நாமத்துல எவ்வளோ வல்லமை இருக்குது உங்களுக்கு தெரியுமா? ஒரு கூடுகையிலே ஒரு சகோதரிக்கு நல்ல பிசாசு பிடித்திருந்தது. அப்போ அந்த பிசாசு பிடித்திருந்தப்போ எல்லாம் ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம். திடீர்னு சர்ப்பம் போல அது வந்து நெளிய ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நான் இயேசுவின் நாமத்துல இவளை விட்டு வெளியேறு என்று சொல்லும் பொழுது பிசாசு என்ன சொல்லுச்சு தெரியுமா? அந்த பேரை சொல்லாத, அந்த பேரை சொல்லாத, அந்த பேரை சொன்னா எனக்கு என்ன செய்யுது, எரியுது. எனக்கே அன்னைக்கு ஒரு பெரிய கண் திறக்கப்பட்டது போல இருந்துச்சு. பிசாசு இந்த பேருக்கு இவ்வளோ நடுங்குதுன்னா இந்த நாமத்துல எவ்வளோ வல்லமை இருக்குது இல்லை? ஆனா நம்ம நடுங்க மாட்டேங்கிறோம் இல்ல? ஆராத ஆராதனையில மனம் போல தொழுது கொள்கிறது அதெல்லாம் அல்ல, அந்த நாமம் வல்லமை உள்ளது. நான் மருத்துவராக இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்பேன். சிலருக்கு அந்த ரப்பர் ஸ்டாம்ப் போடாது கொடுத்துருவேன். அப்போ அவங்க போயிட்டு திரும்ப எடுத்துட்டு வருவாங்க. அம்மா கையெழுத்தெல்லாம் போட்டீங்க, என்ன போட மறந்துட்டீங்க? ரப்பர் ஸ்டாம்ப் போட மறந்துட்டீங்க. ரப்பர் ஸ்டாம்ப் போடலைன்னா அந்த எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் இன்வேலிட், அப்படிதானே? ஏன்னா it carries the name and it carries the power. அதுல இருக்கிற பெயருக்குரிய வல்லமையை அந்த சர்டிஃபிகேட் கேரி பண்ணிட்டு போறது எப்போ தெரியுமா? அந்த ரப்பர் ஸ்டாம்ப் இருக்கிறதுனால.